பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசில் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்பு துறையில் குறிப்பிடத்தக்க முக்கிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அவற்றில் முக்கியமான சிலவற்றை இப்போது பார்ப்போம்.
மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்று ஓராண்டு நிறைவடைந்துள்ளது. பிரதமர் மோடியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் இந்தியா அதன் பாதுகாப்பு திறன்களில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆத்ம நிர்பர் பாரத் என்ற அவரது உறுதியால் வழிநடத்தப்பட்ட இந்த நாடு தன்னம்பிக்கையுடன் புதுமைகளை தழுவி வர்த்தகம், தொழில்நுட்பத்தின் அதன் செல்வாக்கை விரிவுபடுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் பயங்கரவாதத்திற்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையின் போது 22 நிமிடங்களில் 9 பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. ஒருங்கிணைந்த துல்லிய தாக்குதல் மூலம் இது சாத்தியமானது. ஆபரேஷன் சிந்தூர் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இந்தியா தனது இறையாண்மைக்கு சவால் விடுக்கப்படும் போது அது செயல்பட தயங்காது என்பதை உலகிற்கு காட்டியது. பயங்கரவாதத்தை ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது என்பதே உலகிற்கு இந்தியா விடுத்த செய்தி. இந்த மாற்றம் ஆத்ம நிர்பர் பாரத் மூலம் இயக்கப்படுகிறது. உள்நாட்டு தயாரிப்பான INS விக்ராந்தை இயக்குவது முதல் பிரம்மோஸ் ஏவுகணையை ஏற்றுமதி செய்வது வரை, வெற்றிகரமான அக்னி 5 சோதனையிலிருந்து 83 தேஜஸ் போர் விமானங்கள் தயாரிப்பு வரை புதிய இந்தியா உருவாகி உலகிற்கு வழிகாட்டுகிறது. இது ஒரு அச்சமற்ற தன்னம்பிக்கை கொண்ட நாட்டின் எழுச்சியாக பார்க்கப்படுகிறது. இனி பாதுகாப்பது மட்டுமல்ல, உலகளாவிய பாதுகாப்பின் எதிர்காலத்தை வரையறுப்பது என்பதை நோக்கிச் செல்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்பு ஏற்றுமதி 34 மடங்கு அதிகரித்துள்ளது. 23,600 கோடி ரூபாய்க்கு மேல் அது உயர்ந்துள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணை பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட அக்னி 5 ஏவுகணையின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. விக்ராந்த் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பலாகும். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இலகு ரக போர் ஹெலிகாப்டர் பிரசாந்த் இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இலகு ரக போர் விமானமான தேஜா விமானப்படையில் சேர்க்கப்பட்டது. இவை மட்டுமின்றி ஆயுதப்படைகளின் நீண்ட கால கோரிக்கைகள் கடந்த 11 ஆண்டு காலத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளன.